மக்களே உஷார், இது என்னடா சீரகத்துக்கு வந்து சோதனைன்னு பார்த்தா இது கவர்மெண்ட்டோட சீரகம். இதை நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடி காட்டுறேன். ஒரிஜினலாக சீரகம் மாதிரி தான் இருக்குது. ஏதோ மாவு மாதிரி மேலே ஒட்டிகிட்டு இருக்குது. பார்க்கலாம் வாங்க. This is called சீரகம். இதில் கொஞ்சம் தண்ணியை கலப்போம். ஓகே, கலக்கு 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 கலக்கு. இது என்னங்க மாவு மாதிரி கிளம்பி வருது? ஐயய்ய. So this is called the சீரகம். இது ஏதோ கலப்படம் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சீரகத்தை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணாதீங்க. இது நம்ம ஹெல்த்துக்கு எந்த அளவுக்கு பாதிக்கும்னு தெரியல, பட் கண்டிப்பாக ஏதாவது பாதிக்கும். ரொம்ப மோசங்க. பாய்.